ஆபகூக் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 3வது வசனம். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் பல முறை ஜெபித்தும் என் காரியம் ஏன் எனக்கு நடக்கவில்லை? எவ்வளவோ நான் ஜெபித்து பார்த்துட்டேன். அதிகாலையில ஜெபிக்கிறேன், இரவுல ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில எந்த அற்புதமும் எனக்கு நடக்கவே இல்லை. ஏன் தாமதங்கள், ஏன் தடைகள், ஏன் எனக்கு இப்படி சம்பவித்துக் கொண்டிருக்கிறது? ஏன் என்னுடைய காரியத்திலே ஆண்டவர் அற்புதம் செய்யவில்லை? ஏன் என் காரியம் எனக்கு நடக்கவில்லை என்று சொல்லி பல கேள்விகளோடு கூட நீங்கள் குழம்பி போயிருக்கலாம். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை உங்களை பார்த்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பது இல்லை. பல நாட்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், பல மாதங்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது பல வருடங்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். காத்திருங்கள், பொறுமையா இருங்கள். ஆண்டவர் ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார் என்றால் அதை உங்களுக்காக ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வரவேண்டிய நேரத்திலே அது நிச்சயமாய் உங்களுக்கு வரும். அதிலே எந்த தடைகளும் வராதபடி ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, அழுது கொண்டிருக்கிறீங்களா? அல்லது கலங்கி போய் இருக்கிறீங்களா? என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஏன் ஆண்டவர் என் வாழ்க்கையில இப்படி என்னை சோதிக்கிறார்? ஏன் எனக்கு மட்டும் இந்த அழுகை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில நான் உடைக்கப்பட்டு இருக்கிறேனே? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா? இந்த காரியம் ஏன் எனக்கு நடக்கவில்லை? நான் ஜெபித்து ஜெபித்தும் ஏன் என்னுடைய வாழ்க்கையில பல தோல்விகள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில பல ஏமாற்றங்கள் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். உங்களோடு கூட தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நிச்சயம் செய்வார். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திருங்கள், அது தாமதிப்பது இல்லை. ஆண்டவர் உங்களுக்கு ஒன்றை தரப்போகிறார் என்றால் அதற்குரிய சூழ்நிலைகளை எல்லாம் உங்களுக்காக சாதகமாய் ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். இப்போ உங்களுக்கு பிரச்சனைக்குரிய காரியமா இருக்கலாம், அல்லது இது நடக்காது என்பது போல நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். எதையும் நினைத்து நீங்கள் குழம்பாதீங்கள். இந்த வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தின் மேல் நம்பிக்கையாயிருங்கள். நிச்சயமாய் உங்க காரியம் நிறைவேறும். உங்க வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அது தாமதிப்பது இல்லை என்று வேதம் சொல்லப்பட்டது போல, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம். பல நாட்கள் ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் இருக்கலாம். ஆண்டவரே, நான் காத்திருந்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நான் சோர்ந்து போய் இருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த காரியம் நிறைவேறவில்லை என்று பல கேள்விக்குறிவுகள் ஆண்டவரே எழும்பி, ஆண்டவரே, இவர்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட இவர்களுக்காக செய்ய போகிறதை ஆண்டவர் சீக்கிரத்தில் செய்வீராக. சீக்கிரத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.